வணக்கம் நேயர்களே, நம்ம ஊர் நாயகன் நிகழ்ச்சிக்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். வாரம் வாரம் நம் நெல்லையில் உள்ள தொழிலதிபர்கள் மற்றும் நெல்லைக்கு சிறப்பு, அதாவது புகழ் சேர்க்கும் விதமாக உள்ளவர்களை சந்தித்து அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் அவர்களுடைய தொழில் அனுபவங்களையும் பற்றி நாம் கேட்டறிந்து தெரிந்து வருகிறோம். இந்த வாரத்தினுடைய நமது நெல்லைக்கு புகழ் சேர்க்கும் விதமாக உள்ள ராமையன்பட்டியில் உள்ள ஒரு பெயிண்ட் மற்றும் construction materials full supplier mister Nambirajan அவர்களை நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுகிறோம். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நான் இப்போ பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு அப்படின்னும் போது நீங்கள் எப்படி இதுக்குள்ளே வந்தீங்க?
ஆக்சுவலாக நான் வந்து படித்தது வந்து எஃப்டிடி ஸ்கூல் அண்டு ஜான்ஸ் காலேஜில் படித்தேன்.
சரி,
ஸோ என்னுடைய டிகிரி டிகிரி முடிச்சுட்டு எம்பிஏ வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஒர்க்குன்னு போகும்போது மார்க்கெட்டிங்கில் எடுத்து பண்ணியிருந்தேன். மார்க்கெட்டிங் பார்த்திங்கன்னா ஒரு அருமையான துறை. ஸோ கூச்சப்படாமல் யாருக்கிட்டையும் பேசுகிறது, போய் ஒரு டோர் ஸ்டெப் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து மார்க்கெட்டிங்கில் ஒரு பெரிய விஷயம். ஸோ சிலர் வருவாங்க, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுவாங்க, நம்ம கூட கடைசி வரைக்கும் வருவாங்க, என்னன்னு கூட பேச மாட்டாங்க. ஸோ இந்த மார்க்கெட்டிங்கிற இந்த துறை வந்து அதை வந்து உடச்சி எறிஞ்சிடும். ஸோ அந்த அருமையான ஒரு துறையில் கால் பதிச்சு போயிட்டுருந்தேன். போயிட்டுருக்கும்போது ஸோ அதோட கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் ஒவ்வொரு ஃபீல்டில் இருந்தேன். ஸோ எந்த ஃபீல்டு போனாலும் அந்த ஃபீல்டை முழுமையாக பார்க்கணும் அப்படிங்கிறதுல போயிட்டுருந்தது. ஸோ கடைசியாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுங்கிறது என்னுடைய கனவு. ஸோ என்ன என்னுடைய அப்பாவை பிஸ்னஸ் பண்ணணுன்னு ரொம்ப இருந்தாங்க. ஸோ அவங்க ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் டிரைவராக இருந்தாங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃப் அவங்க. ஸோ நம்மளால் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணுங்கிற ஒரு எய்மில் தான் வந்து பிஸ்னஸ் ஆரம்பித்தது. ஸோ எனக்கு முற்றிலும் முற்றிலும் வித்தியாசமான ஒரு ஃபீல்டு தான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன். கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி எதுவுமே தெரியாமல் தான் இந்த பிஸ்னஸ்குள்ளே வந்தேன். ஸோ வந்து நிறைய கற்றுக்கிட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல்டை பற்றி அறிஞ்சு வர்றதோட அறியாமல் வர்றவங்களுக்கு வந்து பல அனுபவங்கள் வந்து நிறைய கற்றுக் கொடுத்துருக்கும். அந்த மாதிரி ஒரு அனுபவம் அப்படின்னா நீங்கள் மறக்க முடியாத ஒரு அனுபவம் இருக்காண்ணா?
மறக்க முடியாத அனுபவம்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எதுவுமே தெரியாமல் ஜீரோவாக இருந்துட்டு ஒரு ப்ராடக்ட் எடுத்துகிட்டு போகிறோம், போய் கஸ்டமரை பார்க்குறோம் அப்படிங்கும்போது கொட்டேஷன் கொடுக்குறதுலையோ ரேட்டு கொடுக்குறதுலையோ இது மாதிரி விஷயங்களில் நிறைய அனுபவப்பட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, கீழே விழுந்தால் தான் சைக்கிள் கற்றுக்கிற முடியுங்கிற மாதிரி ஒரு இது இல்லையே, அது வந்து நிறைய லாஸாக இருக்கும். இது பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய கற்றுத்தரும். ஸோ புதுமையாக ஒரு விஷயத்தில் காலை வைக்கும்போது தான் நிறைய விஷயங்களை கற்றுத்தரும்.
கற்றுக்கணும்.
தெரிஞ்ச விஷயத்தையே திரும்ப திரும்ப பண்ணிகிட்டு இருக்கிறத விட புதுசு புதுசாக ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய நிறைய அனுபவங்களை கற்றுத்தருது.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீகமே திருநெல்வேலி தானா இல்லை வேறு மாவட்டத்தை?
எங்களுடைய பூர்வீகம் வந்து திருநெல்வேலி தான், பட் திசையன்விளை.
தாலுகா அந்த ஏரியாவில் உள்ளது பூர்வீகம்.
சரி, பக்கத்தில். சரி சரி
பட் ஆனால் நான் பிறந்தது வச்சது எல்லாமே இங்கே திருநெல்வேலி தான். மீனாட்சிபுரம்ங்கிற ஏரியாவில் தான் பிறந்து வளர்ந்தேன்.
சரி சரி.
ஸோ படித்தது எம்டிடி ஸ்கூலு தான். So college Palayamkottai. So அதிகபட்சம் திருநெல்வேலி தான், இங்கே தான். பட் எனக்கு மார்க்கெட்டிங்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் லூமினஸ்ங்கிற கம்பெனியில், ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், லூமினஸ் வந்து இன்வெர்டர் அண்ட் பேட்டரியில் வந்து இன்றைக்கி அவங்க தான் leader, market leader. So Luminous என்னன்னு தெரியாமல் இருந்த கட்டத்தில் நான் அந்த கம்பெனியில் இங்கே ஜாயின் பண்ணேன். ஸோ நாலு டிஸ்ட்ரிக்டில் வந்து சேல்ஸை பார்த்துக்கிட்டேன். அந்த நாலு டிஸ்ட்ரிக்ட் சேல்ஸை பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு கடையிலையும் லூமினஸ் இன்வெர்டர் இருக்கிற மாதிரியான வேலைகளில் இறங்கினேன். ஸோ ஒர்க் பண்ணேன். ஸோ கம்பெனிக்காக இல்லாமல் என்னுடைய கத் நான் கற்றுக்கணுங்கிற ஒரு இதில் வந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி ஒர்க் பண்ணது தான் அந்த லூமினஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கேன் லூமினஸோட.
இப் நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அடித்தட்டு ம ப இதில் மக்கள்லேருந்து நான் மேலேறி வந்திருக்கேன், தொழில் ஆரம்பிக்கணுன்ற வைராக்கியத்தோடு வந்திருக்கேன் அப்படின்னும்போது நீங்கள் பள்ளி கல்லூரி வாழ்க்கையில் வந்து அந்த வைராக்கியம் வந்து ஹெவியாகவே இருந்திருக்கும்.
ஸோ அதில் கற்றுக்கிட்டது நிறைய.
உங்களோட பள்ளி க கல்வி கல்லூரி வாழ்க்கையை பற்றி கொஞ்சம்.
என்னுடைய பள்ளி கல்லூரின்னு சொல்லப்போனால் கல்லூரியில் ஆக்சுவலாக கல்லூரியில் தான் படித்தேன், பள்ளியில் வந்து படிக்கலை. ஸோ லாஸ்ட் பெஞ்சு ஸ்டூடெண்ட்டும்பாங்க, அந்த மாதிரி.
அது கொஞ்சம் தனி கெத்துன்ற மாதிரி லாஸ்ட் பெஞ்சு.
ஆமாம், அந்த மாதிரி அது மாதிரி நிறைய படிப்பில் நிறைய தோல்வி.
ஆ
டென்த்து நைன்த்து, ஸோ ஒவ்வொரு இயருமே ninth tenth plus one plus two எல்லாமே வந்து ஒவ்வொரு இயருமே தோல்வி தான். ஸோ டென்த்து ஃபெயில் ஆகும்போது அப்போது நம்ம ம மறைந்த முன்னாள் சிஎம் அம்மா இருக்காங்க இல்லையா, புரட்சி தலைவி அம்மா தான் வந்து அந்த ஒரு திட்டத்தை நான் அந்த ஃபெயிலான அந்த வருஷத்தில் தான் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க.
ஆ
அதை வந்து இப்போ அம்மா பரீட்சைன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நிறைய பேருக்கு எப்படி தெரியும்னு நாங்கள் அந்த அந்த கட்டத்தில் அம்மா பரீட்சைன்னு அதை சொன்னோம். ஸோ ஒரு மூணு சப்ஜெக்ட் நாலு சப்ஜெக்ட் வரைக்கும் ஃபெயில் ஆகிட்டாங்கன்னா ஒன் மந்தில் அந்த எக்ஸாமை எழுதி அவங்க அந்த இயர் வேஸ்ட் ஆகாமல் லெவன்த்து போயிடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து புரட்சி தலைவி அம்மா தான் கொண்டு வந்தாங்க.
ம்
ஸோ அந்த அம்மா கொண்டு வந்த திட்டத்தில் தான் நான் வந்து அந்த ஒன் மந்தில் படித்து பாஸ் ஆகி ப்ளஸ் ஒன் போய், ஸோ அம்மா எனக்காக தான் கொண்டு வந்தாங்க என்னன்னு தெரியாது. So plus one plus two முதற்கொண்டு எல்லாத்தையும் நான் அந்த திட்டத்தை வந்து பயன் பயன்படுத்தினோம்.
நம்ம திட்டத்தை பயன்படுத்தி கொள்ள. சரி சரி.
ஸோ பயன்படுத்தி அது முழுமையாக எடுத்து காலேஜ் வந்தோம். ஸோ பிஎஸ்சி எலக்ட்ரானிக்ஸ் பண்ணேன்.
ம்
ஸோ அது வந்து நான் முழுமையாக படித்து வெளியே வந்தேன். ஸோ நல்ல விவரம் தெரிய தெரிய தான் தெரியும்னுவாங்க இல்லையா. ஸோ அப்போ தான் வந்து படித்து முழுசாக டிகிரி வெளியே வரும்போது கம்ப்ளீட் பண்ணி வெளியே வந்தேன்.
சரி, நான் இப்போ இந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உந்துதலாக ஒரு ஆள் இருந்திருப்பாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உந்துதலாக இருந்தவங்க அப்படின்னு யார்?
எங்கள் அப்பா.
அப்பா தான்.
ஆமாம், நான் அப்பாவுக்கு பிஸ்னஸ் பண்ணணுன்னு ரொம்ப ஆசை.
ம்
அவர் நார்மல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி அப்படிங்கிறனாலும் அவங்க அவங்களுடைய ஒர்க்கில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அப்பா வந்து டிரைவர், டிஎன்எஸ்டிசியுடைய டிரைவர். டிரைவர்னால் அவங்க வந்து சீஃப் விஐபிக்கு மட்டும்தான் ஓட்டுவாங்க.
ஓ சரி சரி.
ஸோ அமைச்சர், அமைச்சருடைய பிஏ, ஜிஎம், சிஏஓ அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் அப்பா வந்து வண்டி ஓட்டுவாங்க.
ம் ம்
ஸோ அவங்களோட ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து அவங்க வித்தவுட் ஆக்சிடெண்ட்டில் அவங்க அவங்களுடைய ஜாப்பை கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
ஆ
ஸோ ரிட்டையர்ட் ஆனோடனே பிஸ்னஸ் பண்ணணும் பிஸ்னஸ் பண்ணணும்னு அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நமக்குன்னு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நமக்குன்னு ஒரு ஆஃபீஸ் வேணும், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம படித்து ரேங்க் வாங்கி ஒரு கவர்மெண்ட் இதில் போய் உட்கார்ற அளவு, அதை விட நமக்கு அதில் ஆரம்பத்துலேருந்து அதில் ஒரு விருப்பம் இல்லாமல்.
ஆரம்பத்தில்
ஸோ அப்பா சொல்லுவாங்க, கார் வந்து கவர்மெண்ட்டு ஜாப்பில் இருந்தால் ஸோ உங்களை வீட்டில் கொண்டு விட்டுட்டு அந்த கார் போயிடும், பிஸ்னஸ் பண்ணால் அந்த கார் உன் வீட்டிலே நிற்கும்னு சொல்லுவாங்க.
வீட்லேயும்.
ஸோ இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் அப்பா சொல்ல சொல்ல அப்பாவுடைய இதுதான் இன்றைக்கி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முழுமையாக தூண்டுதல்.
சரிண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து ஒரு முதலீடுன்றது வந்து ஒன்று முக்கியமாக ஒரு இதுக்கு தேவைப்படுது. அது இல்லாமல் இப்போ பல இளைஞர்கள் வந்து முதலீடு போடணுமா அப்படின்றதுல கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒரு முதலீடுன்னும் போது உங்களுக்கு அந்த முதலீடுக்கான அமௌண்ட் உங்களுக்கு எப்படி கிடச்சது?
ஆக்சுவலாக முதலீடுன்னு சொல்லும்போது நான் அந்த ஏழு வருஷம் ஆறு வருஷம் ஏழு வருஷம் என்னுடைய நான் ஒர்க் பண்ணும்போது நான் சேவிங்ஸ் பண்ணது, அந்த அப்பா அப்பா காலத்துலேயே இந்த சேவிங்ஸை அம்மா வந்து நிறைய சேவிங்ஸ் பண்ணுவாங்க.
ம்
ஸோ அந்த சீட்டு பணம் போடுறது இந்த மாதிரி விஷயங்களை என்னுடைய சேவிங்ஸ் கொஞ்சம் இருந்தாலும், ஸோ அந்த பேஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எப்போவுமே இந்த மாதிரி என்னுடைய அப்பாவுடைய அந்த அவங்க அப்பா தவறிட்டாங்க. ஸோ அப்பா தவறினோட அவங்களுடைய செட்டில்மெண்ட்டு இந்த மாதிரியான ஃபண்டு, ஸோ அவங்க எங்களுக்குன்னு கட்டி வச்சுருந்த ஒரே ஒரு வீடு, ஸோ அதனுடைய டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் வச்சு தான் ஒரு இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நான் எடுத்துக்கிட்டேன். என்னுடைய சேவிங்ஸ் ப்ளஸ் என்னுடைய ஓன் பிரதர் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல். கிட்டத்தட்ட பிரதர்ஸ் நிறைய இருக்காங்க, எல்லா பிரதர்ஸுமே ஹெல்ப்ஃபுல்.
ஹெல்ப் தான்.
ஒருத்தர் ஃபண்டு வகையில் ஹெல்ப் ஹெல்ப் பண்ணார்னா ஒருத்தர் என்ன ப்ராப்ளம்னாலும் எப்போனாலும் வந்து நிற்பார். ஸோ அந்த மாதிரியான ஹெல்ப்பு. ஸோ இது எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லா இளைஞர்களுக்கும் இந்த மாதிரியான சப்போர்ட் கண்டிப்பாக.
ஒரு ம்
வெறும் ஃபண்டை மட்டும் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரியான சப்போர்ட் இருந்தது. இது ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சுட்டு தான் அதை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, தொழிலில் வந்து இந்த நாணயம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற பிஸ்னஸ் ஆரம்பிச்சாச்சு, ரன் ஆகிட்டு இருக்கு, மெட்டீரியல்ஸ் வருது. ஸோ அந்த மெட்டீரியல்ஸ் வரும்போது அந்த கிரெடிட் வாங்குகிறோம் இல்லையா, அந்த டேட்டுக்குள்ளே அந்த ஃபண்டை திரும்ப அந்த பணத்தை திரும்ப கொடுக்குறது. ஸோ இது மாதிரியான இது நம்மளை நம்பி அவங்க அதிகமான பொருள் தருவாங்க, நம்ம அது மூலியமாக நம்மளுடைய வியாபாரத்தை கூட்டலாம்.
ம்
ஸோ சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சுக்கினாலும் நம்மளுடைய நாணயத்தை வச்சு கண்டிப்பாக அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
சரிண்ணா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்த தொழில், அதுக்கப்புறம் நான் ஒரு இதை இதை இந்த மைல்கல் நான் தொடணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பித்த தொழிலை பற்றி, அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மைல்கல்லை எட்டணும் அப்படின்னு நினைக்கிற இதை பற்றி சொல்லுங்கள்.
ஓகே, தொழில்னு இப்போ வரும்போது நான் இருந்தது ஆக்சுவலாக படித்தது எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டு.
ம்.
ஸோ அதே இன்வெர்டர் பேட்டரியில் அந்த எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டு ஒரு ஏழு எட்டு ஆறு வருஷம் அதிலே ட்ராவல் பண்ணியாச்சு.
ம்.
ஸோ அதை பண்ணணும்னு நினைக்கும் போது அதில் என்ன ஸ்ட்ரகிள் இருந்தது அப்படின்னா, பவர் கட் இருந்தால் தான் இன்வெர்டர் விற்கும் அப்படிங்கிற ஒரு இது இருந்ததெல்லாம் தாண்டி நாங்கள் அவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணி எடுத்து வந்தோம்.
ம்.
அதை பிஸ்னஸாக பண்ணும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னா, லோக்கலில் வந்து ஒரு சில அந்த பிராண்ட்ஸ் உண்டு. ஸோ அந்தந்த பிராண்ட்ஸுக்குன்னு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தாங்க. ஸோ நம்ம வெறும் டீலராக எடுத்துக்கிட்டு உட்காந்து அந்த மோனோபோலியாக அந்த பிஸ்னஸை நம்ம பண்ண முடியாது. ஸோ மல்டி பிராண்டு மல்டி இதை வச்சு தான் நம்ம பண்ண முடியும். ஸோ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கணும்னா அந்த இடத்துல டிஸ்ட்ரிபியூட்டர் வேக்கன்ட் இருக்கணும். ஸோ அந்த ரெண்டுமே அதில் இல்லை, ஃபுல்லாக இருந்தது.
ம்.
ஸோ அப்போ என்னோடய அண்ணன் வந்து ஹெச்டிஎஃப்சி ஹோம் லோனில் வந்து மேனேஜராக, டெப்டி மேனேஜராக இருக்கார். அவருடைய நேம் வந்து இசக்கி செல்வன். ஸோ அவர் வந்து பில்டிங் ஹோம் லோனுங்கிறனால அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு சம்மந்தப்பட்ட ஆட்கள் அவங்களுக்கு நிறைய பழக்கம் இருக்கும். ஸோ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் பில்டிங் மெட்டீரியல்ஸில் சென்னையில் இருக்காங்க. So tiles, tile industry, paint industry, P V C, so T M T எல்லாத்துலேயுமே இருக்காங்க. ஸோ இவங்களுடைய சப்போர்ட்லாம் வச்சு பண்ணலாங்கிற ஒரு இதில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். முதல்ல டைல்ஸுன்னு தான் ஸ்டார்ட் பண்ணோம். அது அப்படியே எடுத்து போகும்போது கஸ்டமருடைய தேவைகள் இருக்குது இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தர் கடைக்கு வரும்போது ஒன்று ஒன்று கேட்பாங்க, இது இது இருக்கா அவங்கக்கிட்ட, இது இருக்கா? அப்போது அப்படி ஒன்று ஒன்றா எடுத்து தான் எடுத்து கடப்பா கடப்பா ஸ்டோன் ஸ்லாப்ஸ் எடுத்தோம்.
ம்.
ஸோ அடுத்து தலைவோடு கேரளா மேலே போடுற வெதரிங் டைல் எடுத்தோம். ஸோ அதுக்கப்புறம் பெயிண்ட் எடுத்தோம். பெயிண்ட் வந்து என்னுடைய கிளாஸ்மேட் ஒருத்தர் அதில் எஸ்ஓவாக இருந்தார். அவருடைய உந்துதலின் பேர் தான் இந்த பெயிண்ட் ஷாப் ஆரம்பித்தோம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ சிமெண்ட்டு. ஸோ ஒவ்வொரு ஃபினான்சியல் இயர்லேயும் ஒவ்வொரு ப்ராடக்டை ஆட் பண்ணிக்கிட்டே வரேன் என்னுடைய பிஸ்னஸில்.
ம்.
என்ன அது என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு கஸ்டமருடைய வாக்கின் வந்து அதிகமாகும். ஸோ கடப்பாக்கள் எடுக்க வர்றவங்க அடுத்து பெயிண்ட்டுக்கு வருவாங்க. ஸோ பெயிண்ட் எடுக்க வர்றவங்க டிஎம்டி ராடை பார்ப்பாங்க. ஸோ அவருடைய ஃப்ரெண்டு யாராவது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாருன்னா இப்போ அந்த கடைக்கு போனேன், டிஎம்டி ராடு இருந்ததுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு TILES மட்டுமே பெரிய லெவலில் பண்ணணும்னு நினச்சி மக்களுக்கு தேவையான அனைத்தும் கொடுக்குற மாதிரியான ஒவ்வொரு விஷயமா வந்துகிட்ருக்கேன். ஸோ பெயிண்ட் ஃபீல்டில் வந்து ஒரு மைல்கல்லை தொடணும் அப்படிங்கிறது ஒரு பெயிண்ட்டை ஒரு பெரிய மையமாக வச்சுருக்கேன். நம்ம ஒவ்வொரு இதை ஆட் பண்ணி போனாலும், ஒரு ப்ராடக்டை ஆட் பண்ணி போனாலும் பெயிண்ட்டை வந்து ஒரு மைல்கல்லாக கண்டிப்பாக கொண்டு வரணுங்கிறதுல இருக்கேன். ஸோ பெயிண்ட் சம்மந்தப்பட்டமான ஈவன் ஆட்டோமொபைல் காருக்கு அடிக்கிற பெயிண்ட்லேருந்து எல்லா பெயிண்ட் வகையானதும் அதுக்கு உண்டான materials, so machines, gun, paint அடிக்கிற கன், ஸோ இது எல்லாம் என்னுடைய ஷாப்பில் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கனவு.
ம். நிச்சயமா. என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு தொழில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொண்டு போகிறதோட அதை சமாளிக்கிறக்கூடிய திறமைகள் அதிகமாக இருக்கணும். நீங்கள் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருந்ததுனால நீங்கள் உங்களுக்கு அதில் பற்றின அனுபவங்கள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் இந்த வேலையாட்கள் அப்படின்னும்போது பல ஸ்ட்ரகிள்கள் நம்மளுக்கு வரும். அந்த மாதிரி ஸ்ட்ரகிள்களை சமாளிக்கக்கூடிய திறமைன்றது எல்லாருக்கும் வரக்கூடியது இல்லை. இந்த பிஸ்னஸ் மேனுக்கு மேக்ஸிமம் வரணும். அது போக பொறுமைன்றது ரொம்ப அவசியம். அந்த பொறுமையை இழந்த தருணம் அப்படின்னும்போது ரொ ரொம்பவே இதாக இருப்பாங்க. அப்படின்னும்போது அந்த மாதிரி ஒரு தருணம் இருந்தது அவங்களுக்கு?
அந்த மாதிரி தருணங்கள் நிறைய வாட்டி சந்திச்சிருக்கேன்.
ம்.
ஸோ என்ன எம்ப்ளாயி, அதுக்கு தாண்டி ஏரியாவில் உள்ள லோடு மேன்ஸ், அந்த மாதிரி நிறைய ஈவன் போலீஸு, காவல்துறையிலேருந்து எல்லா விஷயங்களுமே சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணும்போது.
எல்லாம் ம் சொல்லுங்க வரோம்.
அந்த மாதிரி விஷயங்களில், அந்த மாதிரி இடங்கள்ல நான் யார்கிட்டையுமே கோவப்பட்டதில்லை. ஸோ அமைதியாக போயிடுவேன். அந்த இடத்துல அமைதியாக எதுவுமே பேசாமல் போயிடுவேன்.
ம்.
மெயினாக எம்ப்ளாயிக்கிட்ட கோவப்பட்டதே இல்லை. ஸோ அவங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து வச்சுருக்கேன். அவங்க வந்து நான் கோவப்பட்டேன்னா கஸ்டமரோட இது இதாகிடும், நானே பார்த்துக்கிறேங்கிற அளவுக்கு அவங்கள அவங்களே அதை சமாளிச்சுக்கிற அளவுக்கு அவங்கள ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன்.
பண்ணிச்சுக்கலாம்.
பட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய நேரங்கள்ல அந்த மாதிரி அந்த மாதிரி இடத்துல என்னென்னா நமக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வேணும். இல்லை இந்த பிரச்சனையை சமாளிச்சிடலாம் அப்படின்னு உள் மனசுக்குள்ளே சொல்லும் சொல்லும் சொல்லணும். ஸோ அப்படி சொல்லும்போது நம்ம அதை கண்டிப்பாக சமாளிச்சிடலாம். ஸோ நானே என்னுடைய கடையில் வந்து இந்த மாதிரி லோட்மேன் ப்ராப்ளம் வரும்போது ஏழு டன்னுடைய கடப்பா ஸ்லாப்பை நான் ஒத்தையில் இறக்கியிருக்கேன்.
ம்.
என்னுடைய ஒரே ஒரு எம்ப்ளாயி, அவனும் நானும் சேர்ந்து, அப்போல்லாம் ஒரு எம்ப்ளாயி தான், இப்போ மூணு பேர் இருக்காங்க, சேர்ந்து இறக்கியிருக்கோம். ஸோ ஓனருங்கிற ஒரு இது இல்லாமல் அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது அவங்களும் கொஞ்சம் இறங்கி வந்து அவங்க ஒரு சின்சியாரிட்டியை காட்டுறாங்க.
ம்.
ஸோ அது இது வந்து நான் ஒரு இடத்துல வேலை பார்த்தனால எனக்கு இந்த இது இருக்குதா என்னங்கிறது தெரியல.
ம். ம்.
ஸோ நான் எதையும் எந்த நேரமும் இறங்கி, ஈவன் கடையில் யாரும் இல்லைன்னா கூட ஒரு மூடை சிமெண்ட் ஏற்றணுன்னா கூட நானே ஏற்றி விட்ருவேன். வண்டி எடுத்துகிட்டு போய் டெலிவரி கொடுக்கணுன்னா கொடுத்துட்டு வந்துடுவேன். ஸோ கடையில் உள்ள எல்லா ஆக்டிவிட்டீஸையும் பண்ணுவேன்.
ஏன்னா நீங்கள் இப்போ சொன்ன உடனே தான் எனக்கு தோணுது, டெலிவரி அப்படின்னு ஒன்று வந்து நீங்கள் ரொம்ப கம்மியான குவான்டிட்டியாக இருந்தாலும் டோர் டெலிவரி ஃப்ரீயாகவே நம்ம பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்துருக்கீங்க.
ம் ஆமாம்,
இந்த விளம்பரம் அப்படின்றது இதுலேயும் இதுவும் ஒரு விளம்பரம் மாதிரி தானே.
கண்டிப்பாக.
இந்த இது எப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு? எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் நாங்கள் வந்து டோர் டெலிவரி பண்ணுவோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு எப்படி வந்தது?
ஆக்சுவலாக வந்து இந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கும்போது நான் ஒவ்வொரு கம்பெனியில் இருக்கும்போதுமே வந்து எல்லாருமே என்னை அப்ரிஷியேட் பண்ணுற பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் நல்லாயிருக்கு, உங்களுடைய சர்வீஸ் நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
லூ லூமினஸில் இருக்கும்போதையுமே என்னுடைய டீலர்ஸ் எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்து அவங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸு என்ன உண்டோ அதை ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இவங்களுடைய மோட்டிவேஷன் தான் வந்து என்னை இந்த சர்வீஸை மேலும் மேலும் செய்ய தூண்டுச்சு. ஸோ நம்ம இப்போ பெயிண்ட் இண்டஸ்ட்ரியில் வந்து வித்தியாசமாக ஒன்று பண்ணி மக்கள்கிட்ட ரீச் பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கும்போது எனக்கு இந்த ஐடியா வந்துச்சு. ஸோ இன்ஜினியர் எல்லா இடத்துக்கும் பொருள் வாங்க அலைய முடியாது இன்ஜினியரால். ஸோ ஒரு ஆர்கிடெக்சராலையும் முடியாது.
ம்.
பெயிண்டர் அலைஞ்சாருன்னா அவருடைய வேலை கெட்டுரும். ஸோ வீட்டுக்காரங்க இன்ஜினியர் கையில் பொறுப்பு கொடுத்துட்டு அவங்க வேலையை பார்ப்பாங்க.
ரொம்ப
ஸோ இதை வந்து நம்ம எடுத்து டெலிவரி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து ஒரு கான்செப்ட் எடுத்து அதை பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணேன். அது எனக்கு நல்ல ரிசல்ட் இருந்தது. ஸோ எல்லாருமே அதை அப்ரிஷியேட் பண்ணாங்க, அது ரொம்ப விரும்பினாங்க. இன்னி கடை எவ்வளோ டெவலப் டெவலப் ஆனாலும் டெலிவரிக்குன்னு ஒரு ஆள் போட்டு கூட அதை நான் மெயின்டைன் பண்ணி கடைசி வரைக்கும் பண்ணணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கேன். ஈவன் இங்கேருந்து வல்லநாடு தாண்டி வசவபுரம் வரைக்கும் ஒரு கிலோ வால்புட்டியுடைய ப்ரைஸ் வந்து நாற்பது ரூபா தான் வரும். ஸோ இங்கேருந்து அங்கே போய் கொடுத்துட்டு வந்திருப்பேன், நானே கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ
ஸோ சில நேரம் எம்ப்ளாய்க்கு ஒர்க் இருக்கும், ஸோ நானே போய் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் இந்த சர்வீஸை கொடுத்தா நம்ம அந்த கஸ்டமருக்குடைய பாராட்டுதலை பெறலாம். ஸோ அவங்களுடைய திருப்தி, அந்த ஒரு திருப்தி இருக்குது இல்லையா, ஸோ ப்ராஃபிட்டெல்லாம் தாண்டின ஒரு விஷயம் அது.
திருப்தி படுத்தினாலே நம்மளை தேடி அடுத்த முறையும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க ரெஃபர் பண்ணுறாங்க இல்லையா, ரெஃபரல் ரெஃபரல் அப்படிங்கிறது வந்து ட்ரஸ்ட்டு.
ஆ
அந்த ட்ரஸ்ட்டில் தான் வந்து ரெஃபரல் க்ரியேட் ஆகுது.
ம்
ஸோ அந்த ட்ரஸ்ட்டை கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு நம்ம பெஸ்ட்டாக சர்வீஸ் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ட்ரஸ்ட்டு க்ரியேட் ஆகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் அப்படின்னு மக்கள் வந்து இப்போ பல பேர் வந்து வால் ஸ்டிக்கர்ஸ் அந்த மாதிரி டை சுவரில் வந்து இப்போ TILES ஒட்டுறது இந்த மாதிரி இதில் போயிடுறாங்க. PAINTS வந்து ஒரு பில்டிங்க்கு எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு இதுன்னா?
பில்டிங்க்கு ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான ஒரு விஷயம் பெயிண்ட்டு. இப்போ நம்ம வெளியில் போகும்போது எப்படி நம்மளால் வெறும் உடம்போட போக முடியாதோ, ஸோ அது மாதிரியான ஒரு விஷயந்தான் பெயிண்ட்டு.
ம்
ஷர்ட்டு, வெயில் நேரத்தில் ஒரு ஷர்ட் போட்டு போவோம், மழை நேரத்தில் ஒரு ஷர்ட் போட்டு போவோம், ஜர்க்கின் போட்டு போவோம், நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு.
ம்
ஸோ அதே மாதிரி அந்த பில்டிங்கை பாதுகாத்துக்கிறதுக்கு பெயிண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஈவன் வால்பேப்பரோ டைல்ஸோ அதில் உள்ள சின்ன ட்ராபேக்ஸ் இருக்குது. ஸோ பெயிண்டிங்கில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பொதுவாக ஒரு பில்டிங்கில் அந்த கட்டுமானத்துலேருந்தே வரும்போது ஒரு சில சின்ன சின்ன மிஸ்டேக்ஸோ இல்லை கம்ப்ளைண்ட்ஸோ இல்லை இயற்கையாகவோ ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் வரலாம்.
ம்
இதெல்லாம் TILES ஒட்டினா வெளியே தெரியாது. ஸோ உள்ள வால் வால் வந்து எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வெளியே தெரியாது.
ம்
வால்பேப்பர் ஒட்டினாலும் தெரியாது. ஸோ இது நார்மலாக அந்த வாலில் நல்லா பெயிண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு கிராக் விழுந்தாலும் தெரியும். ஸோ டக்குன்னு அதை ரிப்பேரிங் பண்ண முடியும். ஸோ அது பெயிண்ட் தான் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு பில்டிங்க்கு.
ஒரு இம்பார்ட்டண்டான ஒன்று. சரிண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் நம்ம ஆரம்பிச்சிருவோம், அதை நம்மளே நடத்தி கொண்டு போவோம். ஆனால் அதை விளம்பரப்படுத்தி இப்போ ஒரு பெயிண்டிங் நீங்கள் வந்திருக்கீங்க, இப்போ பெயிண்டிங் ஃபீல்டில் வந்திருக்கீங்க அப்படின்னா பெயிண்டர்ஸ்ட்டை கொண்டு போய் சேர்க்கணும் இல்லைங்களா? அதை எப்படி கொண்டு போய் அந்த பெயிண்டிங் கான்ட்ராக்ட்ஸ்ட்டை இல்லை இன்ஜினியர்ஸ்ட்டையோ ஆர்கிடெக்ட்டோ எப்படி கொண்டு போய் சேர்த்தீங்க? அது எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு உங்களுக்கு?
இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் ஆரம்பத்தில் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனேன்.
ம்
ஸோ பெயிண்டர்ஸை வந்து என்னால் டேரெக்டாக இது பண்ண முடியலை.
ம்
ஸோ அவங்கக்கிட்ட பழகி அவங்கக்கிட்ட எடுத்து, ஸோ ஒவ்வொருத்தர்கிட்டையுமே பொதுவாக நல்லா பழகுவேன். ஸோ அந்த பழக்கத்தின் பேரில் ஒவ்வொரு பெயிண்டர்ஸாக உள்ளே கொண்டு வந்து இப்போ ஒரு பத்து பதினஞ்சு பெயிண்டர்ஸ் வரைக்கும் நம்மகிட்ட ரெகுலர் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க.
ம்
ஸோ இவங்களுக்குமே அந்த சர்வீஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம் இல்லையா, ஸோ அவங்க அலைஞ்சி ஓடி வந்து வாங்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு டைம் வேஸ்ட்டு, பெட்ரோல் வேஸ்ட்டு.
ம் அது
அவங்க ஒரு அவங்க டெய்லி லேபர்ஸ். ஸோ அதில் அவங்க பெட்ரோல் செலவு பண்ணி நம்மகிட்ட வந்து எடுத்துகிட்டு போய், ஸோ இதெல்லாம் நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறது வந்து அவங்க ரொம்ப கன்வீனியண்ட்டாக ஃபீல் பண்ணாங்க பெயிண்டர்ஸ். ஸோ ஆரம்பத்தில் அவங்கக்கிட்ட அவங்க அந்த மாதிரி ஒரு லேபர்ஸ் கிட்ட வந்து நம்ம நெருங்கி பழகுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்படி பழகணுங்கிறது தெரியல. ஸோ எதுவுமே கஷ்டம் கிடையாது, எப்படி பழகணுங்கிறதே தெரியல, ஃபீல்டும் புதுசு இல்லையா. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொண்டு போனோம். இப்போ ப்ளஸ்ஸாக இருந்தது.
ம்.
இன்ஜினியர்ஸுக்குமே அந்த சர்வீஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அந்த சர்வீஸ் பிடிச்சிருந்தனால அவங்களும் ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே நம்ம பண்ணுற பிராண்ட் வந்து முதல்ல யோசித்தாங்க, அப்படியா எடுக்கணுமா அப்படின்னு. நம்ம DULUX பிராண்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரு வாட்டி எடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ரெகுலராக அதே பண்ணுற மாதிரியான ஒரு, ஏன்னா பட்டு இப்போ உள்ள இதில் வந்து விளம்பரம் பண்ணுறது தான் ஒரு பெரிய பெயிண்ட்டுன்னு மக்கள் நினைக்கிறாங்க.
மறுபடியும் நம்ம ம்.
ஸோ அதையும் தாண்டி பெயிண்ட் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது மக்களுக்கு தெரியாது, விளம்பரத்துக்கு பின்னாடி உள்ள விஷயங்கள் மக்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஸோ அதையெல்லாம் உணரும் போது அதை அடுத்தடுத்து அதையே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க.
சரிண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை பற்றின கூடுதல் ஒரு தகவலாக நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன் என்னென்னா, நீங்கள் வந்து பிஎன்ஐ மெம்பராக இருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயம். இந்த பிஎன்ஐயில் உள்ள நீங்கள் எப்படி போனீங்க, அதில் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் பற்றி எங்கள்கிட்ட கொஞ்சம்.
ஸோ உண்மையிலே வந்து சொல்லப்போனால் பிஎன்ஐ வந்து பெரிய ஒரு வரப்பிரசாதம்.
ம்.
நம்ம என்னைய மாதிரி இளைஞர்கள் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு, ஈவன் எங்கள் அப்பா பிஸ்னஸ் பண்ணல, எங்கள் தாத்தா பரம்பரையாக பிஸ்னஸ் பண்ணி ஒரு பிளாட்ஃபார்ம் கிடையாது.
ம்.
ஸோ இந்த மாதிரியான எங்களை மாதிரியான ஆட்களுக்கு பிஎன்ஐ வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். முதல்ல அந்த பிஎன்ஐயை வந்து அறிமுகப்படுத்தி இங்கே திருநெல்வேலியில் பண்ணது மிஸ்டர் முகமது ரியாஸ், எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர், அவங்களுக்கு தான் thank பண்ணிக்கணும்.
ம்.
ஸோ இதை அறிமுகப்படுத்தி வச்சது எஸ்டி டைல்ஸ்னு உடையார்பட்டி மிஸ்டர் செந்தில் முருகன் அண்ணா, ஒரு நல்ல வெல்ஃபிஷர். ஸோ பிஎன்ஐக்கு முன்னாடியே அண்ணனை தெரியும். ஸோ நம்ம அந்த பில்டிங் ஓரியன்டாக இருக்கனால நல்ல பழக்கம். ஸோ அண்ணன் தான் என்னை அங்கே கூட்டிகிட்டு போய் அந்த மீட்டிங்கெல்லாம் அட்டன் பண்ண வச்சாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே என்னுடைய ஃப்ரெண்டு க்ரைம் பிக்ஸ்டன்னு சொல்லிட்டு அவர் காஃபி மீட்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போவுமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அந்த பிஎன்ஐயை பார்க்குறதுக்கு.
ம்.
ஸோ அந்த அந்த ரைட் டைமில் என்னால் அதில் ஜாயின் பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் மிஸ்டர் செந்தில் முருகன் மீட் பண்ணி அவங்க மூலியமாக ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. அது அப்படி ஒரு சீமை வேலின்னு சொல்லி ஒரு சாப்டரில் இருக்கிறேன் பிஎன்ஐயில் திருநெல்வேலியில்.
ம்.
உண்மையிலே ஒரு ஃபேமிலி, ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி. ஸோ அதில் உள்ள மெம்பர்ஸும் MAYURITV ஆறுமுக நாயனார் சார், இது எல்லாத்தையும் மக்கள் முன்னாடி சார் சாருங்கிறேன். ஸோ எல்லாரையுமே அண்ணன் தான் கூப்பிட்டு பழக்கம். ஸோ எல்லாருமே அண்ணன் தான். ஸோ என் எனி டைம் எந்த என்ன கொஸ்டின்னாலும் நம்ம அவங்ககிட்ட கேட்கலாம். எது நான் என்ன டவுட்னாலும் கேட்டாலும் அவங்க உடனே இது இல்லை, இது இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஐடியாஸ் வந்து அப்பா தாத்தா பிஸ்னஸ் பண்ணால் தான் பண்ண முடியும்.
ம்.
ஸோ எங்களை மாதிரி புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற இளைஞர்களுக்கு பிஎன்ஐ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது ஒரு பெரிய ரெஃபரல் ஆர்கனைசேஷன் ரெஃபரல் ஆர்கனைசேஷன் நல்ல நெட்வொர்க்கிங் அது. ஸோ அது வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, அதை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது.
அதை நம்ம பயன்படுத்திக்கணும்.
ஸோ என்னுடைய பிஸ் பிஸ்னஸ் க்ரோத்துக்கு பிஎன்ஐ வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறது பிஎன்ஐ.
சரிண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு வரக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணணும். கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுங்கள். ஒருத்தங்க கிட்ட ஒர்க் பண்ணுறத விட, சேல்ரி வாங்குறத விட நாலு பேருக்கு சேல்ரி கொடுத்து பார்த்தா அதில் உள்ள சந்தோஷம் தனி. கஷ்டங்கள் ஆயிரம் இருக்கும். நம்ம எப்போவுமே சந்தோஷமாக இருக்க முடியாது. ஸோ ஏதாவது ஒரு கஷ்டத்தை பார்த்து பார்த்து தான் அந்த கஷ்டத்தை சால்வ் பண்ணி தான் சந்தோஷமாக இருக்க முடியுமே தவிர எப்போவுமே சாதாரணமாக சந்தோஷமாக ஆண்டவன் நம்மளை வைக்கிறது இல்லை. எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணணும். எல்லா இளைஞர்களுமே பிஸ்னஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் அந்த அந்த ஒரு பொருளாதாரம் எந்த விஷயங்களையும் இளைஞர்களுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக வரணும்னா தனியாக அவங்க பிஸ்னஸ் பண்ணணும். லாஸ் ஆனாலும் பரவாயில்லை, லாஸ் ஆனால் தான் ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஸோ கீழே விழுந்தால் தான் கற்றுக்க முடியும். கண்டிப்பாக எல்லா இளைஞர்களும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும். ஜாப்பை தேடி போகாமல் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
ஓகேண்ணா, உங்களுடைய இனிமையான நேரத்தை எங்களுக்காண்டி ஒதுக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணம், உங்களுடைய தொழில் முறைகளை பற்றி விளக்கி கூறினதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிராஜ் அகமது.
MAYILOSAI சேனலில் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஷேர் பண்ணுங்கள்.